நமஸ்தே ஸேத்திரேக்கிர தோட்ட ஸேத்திரே சோலர் ஃபிங்ஸ் ஆகை நலவத்தை திங்கிணி மரங்களை சினேத்திரே ஒை பல கொடுத்து ஸேகித்திரே இது மைசூரிய நல்லத்தை கிலோமீட்டர் இருஞ்சன்கூடிய அதுநை கிலோமீட்டர் இருநேத்திர யாஷ்னல் ஹைவே ரோட் இந்த நாலு கிலோமீட்டர் இருநேத்திரே தார் ரோடியா கிலோமீட்டர் இருநேத்திரே ಕೆಂಪು ಮಣ್ಣು ಜರ್ನಲ್ ಪ್ರಾಪರ್ಟಿ ಸ್ನೇಹಿತರೆ ಇದು ಒಂದು ಎಕರೆಗೆ ಮೂವತ್ತ್ನಾಲ್ಕು ಲಕ್ಷ ಹೇಳ್ತವ್ರ ಸ್ನೇಹಿತರೆ ರೇಟಲ್ಲಿ ಸ್ವಲ್ಪ ನಗೋಷಿಯಬಲ್ ಐತೆ ಸ್ನೇಹಿತರೆ ಇದ್ರ ಬಗ್ಗೆ ಏನಾದರೂ ಹೆಚ್ಚಾಗಿ ಮಾಹಿತಿ ಬೇಕಾರೆ ಈ ಮೇಲುಗಡೆ ಕೊಟ್ಟಿರೋ ನಂಬರ್ ಕಾಂಟ್ಯಾಕ್ಟ್ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ ಸ್ನೇಹಿತರೆ